குழலும் யாழ் இசையும் கொஞ்சும் மழலையெல்லாம் உன் குரல் வண்ணமே. நான் இந்த காட்டு ரோட்டில் வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு வண்டு என்னை காதில் வந்து தாக்கியது. அதுவே என் கண்களில் விழுந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்? வரும் துன்பங்களை எல்லாம் துடைத்தெறியும் வல்லமை பெற்றவர் ஐயப்பன். அதை உணர்ந்தேன், வளர்ந்தேன், வாழ்கிறேன். ஒவ்வொருத்தரும் இந்த ஐயப்பனை மனதார வேண்டினால் நிச்சயம் நீங்கள் நினைப்பது நிறைவேறும். நான் கண்ட அனுபவத்தில் வந்த வார்த்தைகள் இவை. இங்கே விரதம் இருந்து செல்லும் ஐயப்ப பக்தர்களை அந்த ஐயப்பனுக்கு இணையாக நான் எண்ணுகிறேன். வருடா வருடம் அவரை நோக்கி செல்லும் ஐயப்ப பக்தர்களின் எண்ணிக்கை கோடான கோடியாக உயர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏன்? அவர்கள் வாழ்வில் ஐயப்பன் தந்த அருள் மென்மேலும் வளருவதால் அவரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். சுவாமியே சரணமையப்பா.
அமிர்தசாறு ஐயப்பன் நாமம். உன்னாமம் என்னாலும் என்னாவில் சங்கீதமே. உன்னே ஐயப்போ ஐயப்போ சுவாமி சரணம் சுவாமி சரணம்.
ஐயப்போ சாமியே, சாமியே, ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம்.
உந்தன் திருநாமம் எந்தன் பெரும் செல்வம்.
உந்தன் திருநாமம் எந்தன் பெரும் செல்வம்.
ஆனந்தமாமே பேரானந்தமாமே.
ஆனந்தமாமே பேரானந்தமாமே.
என்னாடும் என்னாவில் தங்கிடவே.
உன்னாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே.
உன்னாமம் என்னாடும் என்னாவில் தங்கிடவே.
உன்னாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே.
ஸ்ரீ தர்ம சாஸ்தாவே நல்லருள் செய்வாயே.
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 சுவாமியே சுவாமி சரணம், ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம்.
ஐயப்போ ஐயப்ப சரணம், சாமி சரணம், சாமி சரணம்.
உந்தன் திருநாமம் எந்தன் பெரு செல்வம்.
உந்தன் திருநாமம் எந்தன் பெரும் செல்வம்.
ஆனந்தமாமே பேரானந்தமாமே.
ஆனந்தமாமே பேரானந்தமாமே.
உன்னாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே.
உன்னாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே.
உன்னாமம் என்னாடும் என்னாவில் தங்கிடவே.
உன்னாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே.
ஸ்ரீ தர்ம சாஸ்தாவே நல்லருள் செய்வாயே.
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 சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம், ஐயப்ப சரணம்.
ஐயப்போ சாமியே ஐயப்ப சரணம், சாமி சரணம்.
உந்தன் திருநாமம் எந்தன் பேரும் செல்வம். ஆனந்தமாமே பேரானந்தமாமே.
ஆனந்தமாமே பேரானந்தமாமே.
உன்னாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே.
உன்னாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே.
உன்னாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே.
உன்னாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே.
குளத்து பூளை பாலகனே நல்லருள் செய்வாயே.
குளத்து பூலை பாலகனே நல்லருள் செய்வாயே.
குருவாயூர் அப்பனே நல்லருள் செய்வாயே.
குருவாயூரப்பனே நல்லருள் செய்வாயே.
சுவாமியே சுவாமி சரணம், ஐயப்ப சரணம்.
ஐயப்போ ஐயப்ப சரணம், சாமி சரணம்.
உந்தன் திருநாமம் எந்தன் பேரும் செல்வம்.
உந்தன் திருநாமம் எந்தன் பேரும் செல்வம்.
ஆனந்தமாமே பேரானந்தமாமே.
ஆனந்தமாமே பேரானந்தமாமே.
உந்தன் திருநாமம் எந்தன் பெரும் செல்வம்.
உந்தன் திருநாமம் எந்தன் பெரும் செல்வம்.
ஆனந்தமாமே பேரானந்தமாமே.
ஆனந்தமாமே பேரானந்தமாமே.
உன்னாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே.
உன்னாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே.
உன்னாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே.
உன்னாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே.
சபரிமலை சாஸ்தாவே நல்லருள் செய்வாயே.
சபரிமலை சாஸ்தாவே நல்லருள் செய்வாயே.
சபரிமலை சாஸ்தாவே நல்லருள் செய்வாயே.
சபரிமலை சாஸ்தாவே நல்லருள் செய்வாயே.
சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் உந்தன் திருநாமம் எந்தன் பெரு செல்வம்.
ஐயப்போ சாமியே ஐயப்ப சரணம் சுவாமி சரணம். உந்தன் திருநாமம் எந்தன் பெரும் செல்வம்.
ஆனந்தமாமே பேரானந்தமாமே.
ஆனந்தமாமே பேரானந்தமாமே.
சுவாமியே சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியே.
ஐயப்போ ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியே சரணமையப்போ.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.